வணக்கம் தோழர்களே, இது உங்கள் கிருஷ்ணா ஜிகேவின் கூட்டிலிருந்து. இன்னைக்கு நாம ஹொஸ்பேட்ல இருக்கிற மிகவும் பிரசித்தி பெற்ற துங்கபத்திரா அணைக்கு வந்திருக்கோம். இது கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மிகப்பெரிய அணைகளில் ஒன்று. நம்ம அணையோட பிரதான வாயில இருக்கோம். அணை வந்து பாசன திட்டத்துக்காகவும் மின் உற்பத்திக்காகவும் குடிநீர் விநியோகத்துக்காகவும் ஃபிளட் மேனேஜ்மெண்ட், அது தவிர சுற்றுலா தலமாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இயற்கையோட அழகும் மனிதனுடைய உழைப்பையும் சேர்த்து கட்டப்பட்டிருக்கிற ஒரு மிகவும் அற்புதமான டேம் இது. நுழைவு கட்டணம் வெறும் 10 ரூபாய் தான். காலையில் 8 மணிலிருந்து சாயங்காலம் 6 மணி வரையும் திறந்திருக்கு. வாங்க நம்ம உள்ள போவோம். அணையினுடைய கட்டுமானம் 1950களில் தொடங்கப்பட்டு 1953, அதாவது 3 வருடங்களில் முடிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம மேலும் உள்ள போலாம் வாங்க.
அதாவது மேல வைகுண்டம் டேம் சுத்தி பார்க்கணும் அப்படின்னா பஸ்ல போகலாம். அதுக்கு வந்து 30 ரூபாய் ticket. We are two people actually. ரெண்டு பேரும் டேமுக்கு மேலே போகிறோம். And let's have the ticket 30 rupees. 7 kilometre சுற்றி மேலே வைகுண்டம், அப்புறம் ஏதோ ஹவுஸ் இருக்குன்னு ஏதோ சொல்றாரு. பார்ப்போம். Thank you. Guest house நினைக்கிறேன். வண்டி ஏறலான்னு வந்தா வண்டி ஸ்டார்ட் ஆகலையா, தள்ளி விட போறோம். வாங்க எல்லாரும் தள்ளு.
மழைக்காலம், அதாவது ஜூலைல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் இந்த அணையோட பொலிவை கண்டுகளிக்க மிக அற்புதமான தருணம். நம்மளும் அது போன்ற ஒரு அற்புதமான தருணத்துல தான் வந்திருக்கோம். மழை பொழிகிறது.
அந்த மழை அங்கிருந்து அது வரைக்கும் பெய்யுது பாருங்க. இந்த டேமோட நீளம் பார்த்தீங்க அப்படின்னா 2441 மீட்டரும். நல்லா மழை வரக்கூடிய அருமையான டைம்ல இருக்கும். அண்ட் then பாருங்க, கிட்டத்தட்ட அங்கிருந்து
இங்கே ஒரு பூங்காவும் இருக்கு. மனைவியுடனும் குழந்தைகளுடனும் அற்புதமாக நேரம் செலவிட ஒரு உகந்த இடம். இங்கே தின்பண்டங்கள் வாங்கி வரலாம். புகைப்படக் கருவி அனுமதி இல்லை. வாழ்க்கை ஒரு முறை, வாழ்வும் ஒரு முறை. இதை போன்ற அற்புதமான வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். தான் Spillway கேட். சாயங்கால நேரத்தில் லைட்டிங் ஷோ நடக்குது. அதாவது வண்ண விளக்குகள் ஒளியூட்டப்படுகின்றன. அது நீர்ல பட்டு பிரதிபலிச்சு ரொம்ப பிரம்மாண்டமான காட்சியா இருக்கும்.
அதாவது நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, மேலே போனால் வைகுண்டா கேட் ஹவுஸ், ஃபர்ஸ்ட் மேலே TungabhadraDam, அப்புறம் Vaikuntha gate house, power house garden. அதாவது இங்கே 3 விஷயம் நடக்குது. ஒன்று வந்து power generation, irrigation and then சுற்றுலாத்துறையும் இருக்கு. ஃபைனலி இந்த போட் ஹவுஸும் முடிச்சுட்டு நம்ம அந்த வே பார்க்கலாம். பார்த்துட்டு we are going back to நம்மளுடைய நெக்ஸ்ட் டெஸ்டினேஷனுக்கு. மீண்டும் இது போன்று மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் கிருஷ்ணா ஜிகேவின் கூட்டிலிருந்து. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. Thanks a lot.